ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரவை கோதுமை அரிசி மாவு இதை வச்சு ஒரு ஸ்வீட் paniyaram செய்ய போகிறோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பாருங்கள். உடனே செய்யலாம். இது ஊரெல்லாம் வைக்கணுன்னுலாம் அவசியம் கிடையாது. ரவை மட்டும் ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். ஒன்றரை ஒரு டம்ளர் கோதுமை, ஒரு டம்ளர் இந்த இந்த சின்ன கப்பில் எடுத்திருக்கேன். இது ஒரு நூறு கிராம் அளவு இருக்கும். அரிசி மாவு, ரவை மூணுமே ஒரே அளவு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒன்றரை கப்பு எடுத்துக்கலாம். நான் ஒரு கப்பு தான் வச்சுருக்கேன், இன்னொரு அரை கப்பு போடுவோம். ஒரு டம்ளர் paal, ரெண்டு ஏலக்காய் தூள் பண்ணிப்போம். எப்படி கலக்கலான்னு பார்ப்போம். முதல்ல கோதுமையை போட்டுப்போம். கோதுமை, அரிசி மாவு, ரவை இதை போட்டு ஃபஸ்ட்டு ஊற வச்சுப்போம். பத்து நிமிஷம் ஊறினா போதும். இதிலே சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு அரை கப்பு ஆட் பண்ணிக்கலாம். மூணு கப்புக்கு ஒன்றரை கப்பு போடலாம். நீங்கள் சர்க்கரை வேணான்றவங்க வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு அரை சர்க்கரை அரை கப்பு போட்டுக்கிறேன். இதை நல்லா கலக்கிப்போம். ரெண்டு ஏலக்காய் தூள் பண்ணி போட்டுப்போம். இதில் தேங்காய் துருவலும் நட்ஸும் தேவைன்னா போட்டுக்கலாங்க. வாழைப்பழம் போட்டு செய்வாங்க. இது ரவை paniyaram. நான் வந்து வாழைப்பழத்துக்கு பதில் தான் ஒரு டம்ளர் paal ஊற்றிருக்கிறேன். இதில் பேக்கிங் சோடா தேவைப்பட்டால் ஒரே ஒரு பிஞ்சு போட்டுங்க, வேண்டான்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் ஒரு துளி யூஸ் பண்ணுறேன், இவ்வளோ தான். இதுக்கு மேலே போடக்கூடாது. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கட்டி ஆயிரும். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும் நல்லா. நெய் ஊற்றிருக்கேன். முந்திரி இதில் அடித்து அதில் போட்டுப்போம். தேங்காவும் லைட்டாக வந்து வறுத்துப்போம். வறுத்து போட்டோம்னா நம்மளுக்கு மீதி இருந்துச்சுன்னா கூட கெடாது. இப்போ இந்த வறுத்த தேங்காவையும் இதையும் நட்ஸையும் அதில் போட்டுப்போம். பாருங்க, மொதல் எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இப்போ ஊறினோன்னா எவ்வளோ கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஊற்றுற பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ அப்பம் ஊற்றுவோம். வச்சு ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிப்போம்.
எண்ணெய் நல்லா ஓரளவுக்கு காஞ்சிச்சுங்க. ரொம்ப ஓவர் ஹீட்டு வேண்டாம். இப்போ வந்து Paniyaram மாவு ஊற்றுற அளவுக்கு பக்குவத்துக்கு வந்துருச்சு. ஊற்றிடுவோம். இது வந்து கேரளா சைடு வந்து ஸ்பெஷலுங்க. பால் பணியாரம்னு சொல்லுவாங்க. பால் வச்சு செய்கிறதுனால பால் Paniyaram ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் சோடா உப்பு யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். அந்த பால் போகிறதுனால ரொம்ப இதுவே பஞ்சு மாதிரி வரும் உங்களுக்கு. நான் வந்து அப்படியே தொடச்சியாக காட்டுறேன். எப்படி எலும்பி வருது பார்த்தீங்களா? ஒரு ப பத்து நிமிஷம் ஊறுனா போதுங்க. டேஸ்ட் அமக்கலமாக இருக்குங்க இது. இதுக்கு என்னென்ன தேவையான நட்ஸு வேணும்னா போட்டுக்கலாம். பஞ்சு மாதிரி இருக்கும், அப்படியே சாஃப்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது வெந்துருச்சான்னு பார்க்கணுன்னா இப்படி வடிகட்டிட்டு இப்படி வச்சுட்டு கம்பியில் இப்படி குத்துனோம்னா கம்பியில் ஒட்டலை, அதனால் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஆறின உடனே நான் காட்டுறேன். நீங்கள் ஒன்று ஒன்றா ஊற்றுங்க, நான் ரெண்டு ஊற்றிருக்கேன். Paniyaram ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இப்போ சுடுது, பஞ்சு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் அமுக்கலமாக இருக்குங்க. இது கேரளா சைடு வந்து ரொம்ப ஸ்பெஷல். இது பால் பணியாரம்னு சொல்லுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.